இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதையெல்லாம் போக போக தான் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல அரசியல் நாகரிகத்துடன் பேச வேண்டும் யாராக இருந்தாலும். அதாவது இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது வருங்காலத்தில் உள்ள இளைஞர்கள் இப்படி பேசினா தான் அரசியல் பண்ண முடியும், இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தினா நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? எப்படி வந்து நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் என்ன ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு முதல்வராக இருப்பவரை கற்பாம்பூச்சி போலன்றாங்க. அதாவது இது எதை சுட்டி காட்டுதுன்னா, தனியார் மருத்துவ மருத்துவமனைக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை உருவாக்கணுன்றது கருத்து செல்ல தெளிவாக தெரியுது. ஏன்னா இப்போ வந்து நான் நேற்று கூட கேட்டுட்டு இருந்தேன், ஸ்கேனிங், எம்ஆர்ஐ இதெல்லாமே சில சமயம் இரண்டு மாத காலம் வெயிட் பண்ண வேண்டிய சூழல் வந்து அரசு மருத்துவமனையில் இருக்குன்றாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது வந்து அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான். ஆனால் அந்த நிலைமை வராமல் எப்படி வந்து தனியார் மருத்துவரை நம்பி மக்கள் செல்கிறார்களோ அந்த நிலைமை அரசு மருத்துவமனைக்கு உருவாக வேண்டும் என்று நினைப்பவன் நான். அது அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே எங்கள் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்த பிறகு தொண்டர்களை நான் சந்தித்து வந்தாலும், ஜூமில் சந்தித்து வந்தாலும், சில நிகழ்ச்சியில் சந்தித்து வந்தாலும் அவங்க ஊக்கப்படுத்தணுன்ற எண்ணம் உருவாகி தீபாவளியை முன்னிட்டு ஒரு சமத்துவ விருந்து ஏற்கனவே சேலத்தில் வந்து நாங்கள் ஒரு விருந்து அளித்து எல்லாரும் பேசி கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றோம். அதன் பிறகு கும்பகோணத்தில் பண்ணோம், சென்னையிலையும் பண்ணோன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அதன் பிறகு சென்ற மாதமே தீபாவளிக்கு முன்னாடி எதுவும் பண்ணிடலாமான்னு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு அன்பு சகோதரர் எங்களுடைய தளபதியாக கருதப்படுகிற சுந்தர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் சற்று தள்ளி தீபாவளி முடிஞ்சிருச்சு, சரி அது தீபாவளி விருந்து என்று கொடுக்க முடியாது, வருகின்ற கிறிஸ்மஸையும் முன்னிட்டு ஒருங்கிணைந்த ஒரு விழாவாக எடுத்து அனைவரையும் வந்து ஊக்கப்படுத்தி நாம் இணைந்திருக்க இயக்கத்தை வலுப்படுத்தி வருகின்ற பதினான்கு அடுத்த பதினான்கு மாதங்களில் எப்படி பணிபுரிய வேண்டும், எவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்களிடம் வந்து கலந்துரையாடுவதற்காக இந்த நிகழ்ச்சி. இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதையெல்லாம் போக போக தான் தெரியும். இன்றைக்கி வந்து கட்சி ஆரம்பித்த உடனே நாளைக்கு வந்து இதெல்லாம் சாதிச்சிருவாருன்னு ஊடகங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஊடகங்கள் வந்து இவர் செய்கிறாரு, என்ன நடக்கு என்னன்னு கேட்கறனால அரசியல் தலைவர் அவரை பற்றி பேச வேண்டியது வருது. அவராக வந்து பல கூட்டங்கள் நடத்தி அவர் பத்திரிகையாளரை சந்தித்து தான் என்ன செய்ய போகிறோம், மற்றவர்களை விட வேற மாதிரி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணுறது வந்து இதுவரை யாரும் கண்டிராத அளவிலே ஆட்சி புரிய முடியும் என்று ஒரு அழுத்தமாக சொல்லுகின்ற நிலையிலே அது சரியா தவறா நம்ம சர்ச்சைக்கு முதல்ல சொன்னது வந்து மருத்துவரை தாக்கியது விக்னேஷ் என்பவர் அவங்க தாயார் பிரேமாவுக்கு சரிவர மருத்துவ உதவி செய்ய செய்யவில்லை என்ற அடிப்படையில் ஒரு மன அழுத்தத்துடன் பாலாஜி என்கிற மருத்துவரை வந்து தாக்குறார்.
முதல்ல அதை தாக்குவது வந்து குற்றமாக தான் நான் பார்க்குறேன், அது தவறு. நோபலஸ் ஆஃப் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னால் மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். இறைவனுக்கு பிறகு மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். இப்போ நான் இன்றைக்கி வந்து உயிரோடு இங்கே உட்காந்துருக்கேன்னா அது காரணம் ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து கழுத்து அடிபட்டு சி ஃபோர் சி ஃபைவ்ல இன்ஜியர் ஆகி இடுப்புலேருந்து எலும்பு எடுத்து இங்கே வச்சு நாலு ரெண்டு பிளேட் வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு என் கழுத்தே வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா அது காரணம் தெய்வம் ஒரு புறம் இருந்தாலும் என்னை காப்பாற்றிய மருத்துவர்கள் தான் மருத்துவர்கள் தான். ஸோ அவங்களுக்கு வந்து உரிய ஒரு மரியாதை இருக்கணும் என்றைக்குமே. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து. அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கக்கூடாது தான். ஆனால் அவங்க சில குற்றச்சாட்டுகளை வந்து அந்த விக்னேஷுடைய தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை சரியாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணல, மரியாதை குறைவாக நடத்துனாங்க. அது வந்து அவங்க வந்து நமது அமைச்சர் தான் அது என்ன அப்படி நடந்ததான்னு வந்து விசாரணை பண்ணி அது மாதிரி நடந்துச்சா, இனிமேல் நடக்கக்கூடாது, அப்படி நடந்திருந்தால் அது நடந்திருக்கக்கூடாது என்ற கருத்து தான். ரெண்டாவது, போதை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி பல விதமான போதைகள். நீங்கள் வந்து ஒன்று சொல்கிறது வந்து நீங்கள் வந்து குடி மட்டுமல்ல, இன்றைக்கி வந்து கஞ்சா புழக்கம், அப்புறம் ட்ரக்ஸுன்றாங்க. அந்த ட்ரக்ஸு பேர் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதான் அதான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். அதனால் காவலரும் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்த போகிறாங்க, சட்டம் ஒழுங்குகளை எவ்வாறு தீவிரப்படுத்த போகிறார்கள், எப்படி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு டிசிப்ளின் இருக்கணுன்றதை உறுதி செய்ய போகிறார்கள் என்பதை நாம் வந்து வலியுறுத்தி ஆக வேண்டும். கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாச்சும் ஒன்று கொள்கை அடிப்படையில் வந்து அவரை நான் பே விமர்சிக்க விரும்பலை. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதையெல்லாம் போக போக தான் தெரியும். இன்றைக்கி வந்து கட்சி ஆரம்பித்த உடனே நாளைக்கு வந்து இதெல்லாம் சாதிச்சிருவாருன்னு ஊடகங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஊடகங்கள் வந்து இவர் செய்கிறாரு, என்ன நடக்கு என்னன்னு கேட்கறனால அரசியல் தலைவர் அவரை பற்றி பேச வேண்டியது வருது. அவராக வந்து பல கூட்டங்கள் நடத்தி அவர் பத்திரிகையாளரை சந்தித்து தான் என்ன செய்ய போகிறோம், மற்றவர்களை விட வேற மாதிரி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணுறது வந்து இதுவரை யாரும் கண்டிராத அளவிலே ஆட்சி புரிய முடியும் என்று ஒரு அழுத்தமாக சொல்லுகின்ற நிலையிலே அது சரியா தவறா நம்ம சர்ச்சைக்கு. அதாவது இது என்ன சுட்டி காட்டுதுன்னா, தனியார் மருத்துவ மருத்துவமனைக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை உருவாக்கணுன்றது கருத்து செல்ல தெளிவாக தெரியுது. ஏன்னா இப்போ வந்து நான் நேற்று கூட கேட்டுட்டு இருந்தேன், ஸ்கேனிங், எம்ஆர்ஐ இதெல்லாமே சில சமயம் இரண்டு மாத காலம் வெயிட் பண்ண வேண்டிய சூழல் வந்து அரசு மருத்துவமனையில் இருக்குன்றாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது வந்து அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான். ஆனால் அந்த நிலைமை வராமல் எப்படி வந்து தனியார் மருத்துவரை நம்பி மக்கள் செல்கிறார்களோ அந்த நிலைமை அரசு மருத்துவமனைக்கு உருவாக வேண்டும் என்று நினைப்பவன் நான். அது அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திராவிடத்தை அசைக்க முடியாதுன்னு அவர் சொன்னார், தமிழன் அசைக்க முடியாதுன்னு அவர் சொல்ல, அவரே கன்ஃபியூஷனில் இருக்கார். திராவிடம் என்ன தமிழன் என்னன்னு அவருக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல அரசியல் நாகரிகத்துடன் பேச வேண்டும் யாராக இருந்தாலும். அதாவது இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது வருங்காலத்தில் உள்ள இளைஞர்கள் இப்படி பேசினா தான் அரசியல் பண்ண முடியும் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தினா நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? எப்படி வந்து நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள், எடப்பாடி அவர்கள் என்ன ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு முதல்வராக இருப்பவரை கற்பாம்பூச்சி போலன்றாங்க. இது வந்து ஒரு setting a wrong example a president to the people of the state and the country. அரசியல் வந்து நாகரிகமாக இருக்கணும். இதே வந்து பெருந்தலைவர் வந்து கலைஞர் அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஒரே மேடையில் அமர்ந்திருக்கும் போது எதிரும் புதிருமாக இருந்தபோதே நல்ல அளவலாவி சிரித்து பேசி கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டிய கருத்து ஒன்று இருக்கிறது. அதனால் ஒருவரை பற்றி சொல்வது, தாக்குவது இதெல்லாம் வந்து தவறு நான் நினைக்கிறேன். அரசியல் ரீதியாக அவங்க தாக்கிக்க வேண்டியது. கடுமையாக உழைப்பவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இருக்க வேண்டும், தேசியத்தை வளர்க்க வேண்டும் நினைப்பவர்கள் அதிக பேர் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அன்றிருந்த ஆட்சி, புரட்சித் தலைவர்களின் ஆட்சியை எதிர்த்து நான் போயிருக்கேன் தனி மனிதனாக. யாருக்கும் அன்றைய தைரியமும் கிடையாது, திராணியும் கிடையாது. அப்போ நான் வந்து vijay சொல்கிற மாதிரி உச்ச நடிகர் தான் நானும். மிகப்பெரிய ஃபுட்ஃபால் அப்படின்னா அதிகமான ரசிகர்கள் ஒரு திரைப்படத்தை ஒரு தியேட்டருக்கு போய் பார்த்ததுன்னா sarathkumar படத்துக்கு தான். அந்த சமயத்தில் தான் நான் அரசியலுக்கே வரேன். ஆக அந்த ஃபுட்ஃபால் இருக்கும்போது கூட உச்ச நடிகராக இருக்கும்போதும் பெரிய பெரிய வெற்றிகள் கொடுத்த போதும் நானே அரசியலுக்கு வரேன். காரணம் மக்கள் சேவைக்காக. அன்று எல்லாரும் சொன்னாங்க அவங்களை எதுக்கவே முடியாதுன்னு. வீட்டை வந்து சொன்ன மாதிரி அன்பு சுந்தர் பேசும்போது சொன்னாங்க, கல்லால் அடித்தாங்க, மலத்தை கழித்து ஊத்துனாருங்க. ஆனால் நாற்பது நாட்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ண. அப்போ எதிர்க்கின்ற சக்தி மட்டும் இல்லை, நாங்கள் இயக்கம் துவங்கிய காலத்தில் இரு மாபெரும் தலைவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவும் சாத்தியம், உழைப்பு உறுதி இருந்தால். நே நேசிய நீரோட்டத்தில் இன்னைக்கு உலகத்தளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, இன்று இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய புகலிடம் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது நமது பாரத பிரதமர் மோடி அவர்களால் தான். அவர் வந்து ஆகாய தாமரை தாமரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டார். ஆகாய தாமரை வந்து அகற்றப்பட வேண்டிய ஒன்று. அவர் ஆகாய தாமரை வந்து நிறையா கிடக்குது. நாங்களே வந்து நானே சட்டமன்றத்தில் சொன்னேன், இந்த ஆகாய தாமரையில் அகற்றினா தான் தண்ணீர் நல்லாயிருக்கும், மீன் வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், பெருக்க பெருக்கம் கூட இனப்பிற பெருக்கம் நடக்கும்னு சொன்னேன். அவர் ஆகாய தாமரையோட வார்த்தையை விட்டுட்டார். அவர் தாமரைன்றது மலர்ந்து தான் மலர்ந்துருச்சு, மேலும் சிறப்பாக மலரணும். அது வந்து சிறப்பாக மலரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அவர் வந்து ஆகாய தாமரை தான் சுட்டி காட்டியிருப்பார். அவரை மன்னித்து விடுங்கள், நம்ம நல்லது. ஏன்னா ஆண்டவர் அவர் எப்படி பேச்சுவார் முடியும்? ஆண்டவர் வந்து கடவுள் தானே. உலகநாயகன் வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், ஆண்டவர் வேண்டான்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் எனக்கு வேணும். மருத்துவர்களும் அதிகப்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. செவிலியர்களும் சரி, நர்ஸு, உதவியாளர்கள், இந்த மன அழுத்தம் ஒன்று டாக்டர்ஸ் இருக்குது. நான் சட்டமன்ற உறுப்பினர் தென்காசியில் இருக்கும்போது நான் வந்து ஆரம்ப சுகாதார மையத்துக்கு போகும்போது அங்கே வந்து டாக்டர்ஸ் அரசுமே இல்லாமல் இருக்காங்க. அங்கே இருக்கிற நர்ஸும் சரி, இல்லாட்டி அங்கே இருக்க தாயம்மான்னு சொல்கிறவங்க அவங்க வந்து பிரசவம் பார்க்குறாங்க. அப்போ முழுமையாக அவங்க என்ன ஒரு ஃபியர் நான் பார்த்தேன், ஆரம்ப சுகாதார மையத்துக்கு வந்து அவங்க கேட்குறது, நாங்கள் ஏதாச்சும் சின்ன இந்த மாதிரி இப்போ நடந்தது, பாலாஜி தவறு செய்தாரா இல்லையா தெரியாது, ஆனால் அவர் போய் குத்துற அளவுக்கு ஆகிப்போச்சு. அங்கே ஒரு உயிர் சேதம் நடந்து விட்டால் கிராமத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஸோ அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ மருத்துவர்களுக்கு போதிய பாதுகாப்பும் அவங்களுக்கு அரணாக இருந்து அரசு எல்லாமே செஞ்சு அவங்களுக்கு வந்து இருக்க இடம், சரியான இடம், இந்த இடம், பாதுகாப்பு எல்லாம் இருந்தால் அவங்களும் கிராமப்புறத்தில் போய் செயல்படுவாங்க. இங்கேயும் அவங்களுக்கு அழுத்தம் இல்லாமல், they cannot be working twenty four hours. அதனால் அவங்களுக்கும் மன அழுத்தம் இல்லாமல் பணி சுமையை குறைப்பதற்கு அதிக மருத்துவர்கள் வந்து உருவாக்கணும். அதை வந்து நம்ம உருவாக்கி தரணும். அதாவது மக்களுக்கு என்ன வேணும், மக்கள் பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி திட்டங்கள் தீட்டலாம்னு போகும்போது இதே பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு முற்போக்கு சிந்தனையுடன் தொலைநோக்கு சிந்தனையுடன் திட்டங்களை தீட்டி செயல்பட்டால் நல்லாயிருக்கும். அது அந்த பயத்தில் தாங்க சொல்கிறது. எப்போ வந்து பயம் வரும்னா, எப்போ இந்த மாதிரி பிதற்றல் வரும்னா, ஒருத்தர் வரும்போது பயம் வருதுல்ல, அதனால் உடனே பயந்து பயந்து அதை சொல்லிடுறதான். கண்டிப்பாக சுற்றுப்பயணம் போகிறதுக்கு நான் வந்து முடிவு பண்ணிடணும். ஏன்னா எங்களுக்கு வந்து பதவிகள்லாம் கொடுத்தப்பட்ட பிறகு பிறகு மட்டுமல்ல, இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் தொடர்ந்து என்னுடைய பயணம் தேர்தல் வரைக்கும் கண்டினியூஸாக பிரச்சாரம் தான், வேறு ஒரு வேலையும் கிடையாது எனக்கு. நீங்கள் பார்ப்பீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு எப்படி வந்து அன்றிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவதற்காக நான் களம் இறங்கிறேனோ அந்த களத்தில் இறங்குவேன். உண்மையாக உழைத்து இந்த பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறுவதற்கு முழு மூச்சோடு நீங்கள் இயக்கத்தின் சகோதரர்களோடு சேர்ந்து செயல்பட போகிறோம். அது வெற்றி வருது தோல்வி வருது இல்லை, வெற்றி பெறுவதற்கு உறுதியாக செயல்படுவோம். நன்றி பாஸ், நன்றி. தமிழ் வழியில் எழுதணுன்னாங்கன்னா it all people are வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்கிறவங்க மட்டும் எழுதலை, தமிழ் பயின்று தமிழ் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர் எழுதுறாங்க. அப்போ த்ரூ அவுட் the country இப்போ பெரிய லெவலில் வந்து நீட்டை வந்து ஆதரிச்சு தான் போயிட்டுருக்காங்க. ஒரு திறமையை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தேர்வும் கிடையாது, நீங்கள் எல்லாம் போலீஸ் வேலைக்கு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? தேர்வு ஒன்று இல்லாமல் எப்படி ஒரு தகுதியை வந்து நிர்ணயிப்பது? ஸோ தகுதியை நிர்ணயிப்பதுக்கு ஒரு தேவை, நீட்டு தேவை தான். அப்போ நீட்டு தேவையில்லை எதை வச்சு சொல்கிறீங்க? It is increasing every year, it is increasing. ஒவ்வொரு வருடமும் வந்து எழுதுபவர்கள் அதிகமாகிறாங்க. நூறு சதவீதம் தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழக மாணவர் பிற மாநில மாணவர்கள் போட்டியாக இந்த ஆண்டு அதிக தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். முன்னிலையில் இருக்காங்கன்னு போடுறாங்க. அப்புறம் எப்படி நீட் வேணான்றீங்க? படித்து பார்க்கணும் சார், இதெல்லாம் படித்து பார்க்கணும். ரிட்டன் டேக்கன் எவ்ரி திங் படித்து பார்த்துட்டு பேசணும். மும்மொழி கொள்கைன்றீங்க, மும்மொழி கொள்கை வேண்டான்றீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தில் எல்லாம் ஹிந்தி படிச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து கேரளா போனாலும் சரி, கர்நாடகா போனாலும் சரி, ஆந்திரா போனாலும் சரி, ஹிந்தியில் பேசினா எல்லாருக்கும் புரியுது. அப்போ ஹிந்தியை படிக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்? அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கவங்க தமிழ் கற்றுக்கூடாது, சிபிஎஸ்சிக்கு மட்டும் ஏன் வந்து ஆங்கிலம் இது ஹிந்தி கற்றுக்கலான்றீங்க? அவங்களுக்கு மட்டும் சாய்ஸ் ஏன் கொடுக்குறீங்க? Why government schools are not given a choice to learn Hindi? அவர் கொடுத்து பாருங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு. ஸோ மும்மொழி கொள்கை வரவேற்கத்தக்க ஒன்று. It is a highly spoken language in the country இல்லையா? நேஷனல் லாங்குவேஜ் இல்லை தான், ஆனால் அதிகமாக பேசுவது ஹிந்தி மொழி. நம்ம ஆங்கிலம் வந்து மூ முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆங்கிலேய நாட்டு ஆண்டனால அந்த மொழியை நம்ம கற்றுக்கிட்டோம். ஒரு காமன் லாங்குவேஜ்னும் போது ஹிந்தி, அது கற்றுக்கிற என்ன தப்பு?
சிபிஎஸ்சியில் வச்சுருப்பீங்க, அங்கே வைக்க மாட்டீங்களா? பல பள்ளி மாணவர்களை வந்து பேட்டி நான் பார்த்தேன், எங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்க வாய்ப்பை தாங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். கவர்னர் வேண்டான்னு சொல்கிறாரு. அம்பேத்கருடைய படத்தை மிகப்பெரிய ஒரு கட்டோடு வச்சுருக்கார் vijay. அப்போ அம்பேத்கர் இயற்றிய அந்த கான்ஸ்டியூஷன் டெலிபரேட்டட் பை அம்பேத்கர் சேர்மன், அவர் சொல்கிறதுல தான் கவர்னருடைய இது இருக்குன்றாங்க. அப்போ நாளைக்கே நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்வேரிங் அண்ட் செரமனி யார் நடத்துவா? கவர்னர் நடத்தக்கூடாதா? அப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவீங்களா? ஸோ என்ன சொல்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஸோ இதெல்லாம் எனக்கு ஒப்புதல் கிடையாது. ஆனால் அவர் அரசியல் பயிலத்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிறவங்களுக்கும் ஹிந்தி கற்றுக்குங்க வாங்க அப்படின்னு சொல்லணும்.